Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டிப்ஸ் எல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில வேஸ்ட் ரீயூஸ் ஐடியாஸும் பார்க்க போகிறோம். சூப்பரான டிப்ஸ் வகைகள் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் இருக்க குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் ரசம் வந்து ரொம்ப மணமாக இருக்கணுமா? அப்போ இந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத ரெண்டே நிமிஷத்தில் எப்படி ஊறுகாய் செஞ்சிடலாம் அப்படின்ற குறிப்பும் இது உள்ளே இருக்குது. குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். வாங்க இன்றைக்கி எந்தெந்த குறிப்புன்றதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். சில வேஸ்ட்டை வச்சு ரீயூஸ் ஐடியாஸும் சொல்லியிருக்கேன், வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் குறிப்பு என்னன்ட்டு பார்த்துடலாம். தோசை வந்து உங்களுக்கு சரியாக வரல, தோசைக்கல்லில் வந்து ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக ஒட்டுது, அப்படி இல்லைன்னா கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா திருப்ப வராத இருக்கும் போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்டிருப்பீங்க, இல்லைன்னா தோசைக்கல் ரொம்ப காஞ்சிட்ருக்கும், உங்களுக்கு தோசை வந்து சரியாக வராது, புண்டுட்டு புண்டுட்டு போகும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த தோசைக்கல்லில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு கடுகு ஜீரகம் இருக்கும் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி இந்த மாதிரி பொரிய விட்டுருங்க. இது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா சூப்பராகவே வருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன்லாம் போட்டு பார்ப்பீங்க, அப்பயும் ஒரு சில சமயம் வராது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காரசாரமான ஒரு ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். குயிக்காக செஞ்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா வரமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு பத்து டு பதினஞ்சு எடுத்திருக்கேன். பூண்டு உரித்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த காஷ்மீரி மிளகாவையும் நார்மல் மிளகாவையும் ஈக்குவலாக தாங்க நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை ரெண்டுமே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் ஒரு பத்து டு பதினஞ்சு அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்து இதை ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டுங்க, பூண்டு வந்து ஒரு ஏழு பூண்டுக்கு மேலே எடுத்து இந்த மாதிரி தோல் நீக்கி அதை வந்து நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். வெறுமாக தான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். லைட்டாக இதை வணக்கிக்குங்க. எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இதுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் இதையும் சேர்த்து நம்ம அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புளி பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. எதுலேயுமே நான் ஆயில் சேர்க்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் வந்து அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிங்க. சூப்பரான இது வந்து சூப்பரான ஊறுகாங்க, ரொம்ப நாள் நல்லாவே இருக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் போட்டுட்ட பிறகு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஆட் பண்ணவே கூடாது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தாங்க ஆட் பண்ணுறேன். இதை ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம் இந்த ஊறுகாக்கு. இதை பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்ட பிறகு இது மேலேயும் ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றிக்குங்க.
செம்மையாக இருக்குங்க இந்த ஊறுகாய். ரொம்ப நாள் சூப்பராக இருக்கும். தயிர் சாத்தோட இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணியே ஆட் பண்ணலை. ஸோ உங்களுக்கு ஸ்பாயில் ஆகாது. அட்டகாசமான ஊறுகாய் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி இன்விடேஷன் இருக்கும் இல்லைங்களா, இன்விடேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கணேஷா இருக்கும். இதை வச்சு எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றத தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கணேஷாவை எடுத்து இந்த மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இதை என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த பீட்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ம மணியை தான் நான் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மணியை மட்டும் நான் நூலில் கோத்துக்கிறேன். நூல்லையோ எதுலேயோ கோத்துட்ட பிறகு இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழே ரெண்டுத்தையும் ஒன்றா ஒட்டிட்டு இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டோரில் கூட பேஸ்ட் பண்ணலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணலாம். வெளியே கா வெளியே என்ட்ரன்ஸில் கூட இந்த இந்த மாதிரி இருக்கிறத பேஸ்ட் பண்ணலாம். அதாவது இந்த கணேஷாவை. இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸ் எல்லாம் போட்டுட்ட பிறகு இதை வந்து கீழே ஹேங் பண்ணுறேன். இதை வந்து சூப்பரான கீ செயினாக நம்ம தயாரிச்சிடலாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக இருக்கிறத வச்சு நம்ம இந்த மாதிரி கூட பண்ணிடலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூலோ இல்லை ஏதாவது டேக் மாதிரி எடுத்துக்குங்க. அதில் இந்த எல்லாத்தையும் மணியெல்லாம் கோத்துட்டேன். ஸோ இந்த கணேஷாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். சிடி பிளேயரில் கூட மிடில் ஒட்டி கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணி அந்த மாதிரி கூட பண்ணலாம். இன்றைக்கி நான் ஒரு கீ செயினாக தான் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ கீ செயின் அந்த ரிங் இருக்கு இல்லைங்களா, அதை மேலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். செமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான கீ செயின் தயாராயாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தாங்க. இந்த மாதிரி பாக்ஸஸில் நான் இந்த மாதிரி ஏதாவது விக்ஸ் மூடியோ இல்லைன்னா ஏதாவது வாட்டர் பாட்டில் மூடியோ எடுத்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு மூடி எடுத்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாத இது வந்து எக்கு வைக்கிற ஸ்டாண்டாக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் நாங்கள் எக்கு யூஸ் பண்ணுறதில்ல. என்னோடய நெய்பர் வந்து இதை வச்சுருந்ததுனால அந்த டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அவங்க இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே இதையும் டிப்ஸில் நம்ம சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வைக்கும் போது எக்கெல்லாம் உங்களுக்கு உடையாது அப்படின்னு இருந்தாங்க. ஸோ அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணால் நீங்களும் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றதுனால இந்த மாதிரி பாக்ஸில் கூட நீங்கள் வாட்டர் பாட்டில் மூடி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு எக்கோட பாக்ஸஸாக நம்ம இப்படி கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா ரசப்பொடி தாங்க. ரசம் வைக்கும் போது ரொம்ப மணமாக வேணும்னா இந்த பொடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மிளகு ஜீரகத்தை ஈக்குவலாக எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேங்க. சின்னதாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா தோரம் பருப்பு தான். இதுவும் வந்து ஈக்குவலாக அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஃப்ரை பண்ணிக்கலாம். அரிசியும் அந்த தோரம் பருப்பும் ஒரு ஸ்பூன் ஆர் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திங்கனாலே போதும்.
ஒரு சின்ன கப் அளவுக்கு தான் நான் ஈக்குவலாக மிளகு ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து வரமிளகா ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா இன்னும் மணம் வேணும்னா ஒரு சிலர் வந்து ஆயில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்ட பிறகு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பரான அட்டகாசமான ரசப்பொடி தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ர ரசப்பொடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரசம் வச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான ரசப்பொடியாக தான் இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ரசம் வந்து செய்யும் போது ஆயில் ஃப்ரை பண்ணி பொடியை அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு பாக்ஸ் தாங்க. இதில் வந்து கிரேப்ஸோ இல்லை வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரிலாம் வரும் இல்லைங்களா? அந்த பாக்ஸை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னோடய அம்மா வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி மேலே வந்து பாக்ஸில் மேலேயோ இல்லை கொஞ்சம் கார்னர், அதாவது மிடில்லையோ எப்படி உங்களுக்கு வசதியோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கிறேன். அதை விட பாட்டமில் கட் பண்ணி நீங்கள் வந்து டபுள் ஸ்டிக் போட்டு இந்த பாக்ஸை ஒட்டிட்டிங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு தோணுச்சு. அந்த மாதிரியும் நான் நெக்ஸ்ட் டைம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட் பாக்ஸை வந்து நம்ம எப்படியும் த்ரோ பண்ணிவிடுவோம். அதுக்கு பதில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவர்ஸோ இல்லைனா இந்த மாதிரி துணி பேக் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேக்ஸ் எல்லாமும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எப்பயாவது வெளியே போகும்போது டக்குன்னு வேணும் அப்படின்னும் போது யாராவது கெஸ்ட் வீட்டுக்கு போகிறோம், இந்த மாதிரி நீட்டாக பேக் இருக்கும், அப்படி இல்லையா ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கவர் தேவைப்படும் உங்களுக்கு. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குயிக்காக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இது பின்னாடி டபுள் ஸ்டிக் போட்டு நீங்கள் செவுத்துலேயோ இல்லை டோர்லேயோ ஒட்டிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நம்ம தேவையானப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பாருங்கள், மிடில் ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் எடுத்துக்கலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா எப்பயுமே மிளகா வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டு வச்சிட்டிங்கன்னா ஸ்பாயில் ஆகாதுங்க, வண்டு வைக்காது. உங்களுக்கு வந்து அந்த பூச்சி பிடிக்கிறதெல்லாம் குறையும். ஸோ எப்போ வாங்கினீங்கனாலும் இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். மாதுளையாக இருக்கட்டும் இல்லைன்னா லெமனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது வெறுமா வச்சோன்னா, அதாவது கவர் போடாத வச்சுட்டோம் இல்லை நாள் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வாடனாப்பில் ஆகிடும். ரொம்ப அந்த தோலெல்லாம் வந்து ஹார்டாக இருக்கும். அதை எப்படி வந்து நம்ம சாஃப்டாக மாற்றி எடுக்கலாம் அப்படின்றது தாங்க. வார்ம் வாட்டரில் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உரிச்சு எடுக்க யூஸ் ஆகுங்க. இது இதுன்னு இல்லைங்க, லெமனுக்கும் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலில் already kitchen tips, cleaning tips, best out of waste, craft அப்படின்ட்டு நிறைய போட்டிருக்கேங்க. அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் விசிட் பண்ணுங்கள். நிறைய க்ளீனிங் டிப்ஸும் இருக்குது, டிப்ஸும் நிறைய இருக்குங்க, பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட்டும் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். Thank you for வாட்சிங்.